இந்த மனைவிக்கு டெடிகேஷன் எடுக்கல, எனக்கு ஒரு பாட்டு ஞாபகம் வருது.
ஆ சொல்லுங்க.
எந்த கடனிலும் மிக பெருசு மனைவியின் சேவை, அதை அழைத்திட எண்ணும் போது பலப்படுகிறது.
ஆ ம். ஆ சொல்லுங்க மேடம், நீங்க சொல்லுங்க. How do you feel about it?
கொஞ்சம்.
பாட்டு பாட்டுன்னு சொல்லி முடிய வச்சுக்கன்னு சொல்லி.
Okay.
பொன்னாரம் பூவாரம் கண்ணூரம் சிங்காரம், பொன்னாரம் பூவாரம் கண்ணூரம் சிங்காரம். பொழுதுகள் கோடி புதுமைகள் தேடி வா வெண்ணிலா புது சீர் கொண்டு வா, செந்தேன் நீலா புது சீர் கொண்டு வா. பொன்னாரம் பூவாரம் கண்ணோரம் சிங்காரம். மெதுவாக தாலாட்டு சொல் தென்றலே சொல் தென்றலே, மேலாடை சதிராட வா தென்றலே வா தென்றலே. அழகிறதும் அசைகிறது ஊர்வலமாய் வருகிறது. வா பண்பாடு மாறாத தென்பாங்கு பூவே, காலமெல்லாம் தேன் நிலவுதான். பொன்னாரம் பூவாரம் கண்ணோரும் சிங்காரம். பொழுதுகள் கோடி புதுமைகள் தேடி வா வெண்ணிலா ஒரு தேர் கொண்டு வா, செந்தீர் நீலா புது சீர் கொண்டு வா.
சிந்தாத மணிமாலை உன் புன்னகை, உன் புன்னகை, செவ்வான விண்மீன்கள் உன் கண்களே, உன் கண்களே. சிறிய இடை கொடியடக்க அழகு நடை மணியொலிக்க வா செந்தூரம் கலையாத தெய்வம் ராணி, காலமெல்லாம் தேனிலவுதான். பொன்னாரம் பூவாரம் கண்ணோரம் சிங்காரம், பொழுதுகள் கோடி புதுமைகள் தேடி வா வெண்ணிலா ஒரு தேர் கொண்டு வா, செந்தி நீலா புது சீர் கொண்டு வா. பொன்னாரம் பூவாரம் கண்ணோரம் சிங்காரம்.
மிக்க நன்றி அண்ணா. பியூட்டிஃபுல்லான ஒரு சாங், நல்லா நினைவுபடுத்த மிக்க நன்றி. ஜட்ஜஸ்ட போகலாம். உஷா மேடம்.
Check check. இது பெரிய இந்த ரொம்ப நல்ல பாட்டு. பட் நிறைய சங்கதிகள் அது மாதிரியெல்லாம் கிடையாது. ஆனால் உங்களுக்கு ஒரு பெரிய நன்றி. The way you pronounce the words, that is very important. நான் வந்து அதுதான் ரொம்ப பார்க்குறது. அந்த இம்காரம் இம் முடிகிற இடங்கள்லாம் நீங்கள் கொஞ்சம் இன்னும் ஸ்ட்ராங்காக அந்த ஃபினிஷிங் எண்டிங் வந்து ரொம்ப கவனமாக முடிக்கணும்.
இருக்கலாம்.
அதில் ஒவ்வொரு இடத்துலையும் கொஞ்சம் கொஞ்சம் பீச் போக பார்க்குது.
ஓகே.
மற்றபடி பெருசாக எனக்கு தப்பு சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் பிச்செல்லாம் போச்சு தான். வெரி சிம்பிள் சாங், இனிமையாக இருக்குது கேட்குறதுக்கு. எல்லாருக்குமே நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் வந்து, நீங்கள் ப்ராக்டிஸ் செக்ஷனில் கூட வெரி சிம்பிள், எல்லாருமே அதை ஃபாலோ பண்ணீங்கன்னா இந்த ப்ரொனவுன்ஸ் பண்ணுறது ரொம்ப ஒன்றும் சிரமம் கிடையாது. நாம் யூஸ்வலாக ஒரு லெட்டர்ஸ் எப்படி உச்சரிப்போமோ, காணா காவனா மானா மாவனா வா வா, அந்த ஆ சவுண்ட், கேன கேவனா மேன மேன சொல்ல மாட்டோம் இல்லையா? அந்த சவுண்டை வச்சு நீங்கள் எல்லாரும் ப்ராக்டிஸ் பண்ணி பாடினீங்க. இது நம்மளுக்கு இந்தியாவில் வந்து ஒரு செப்பரேட்டாக எங்களுக்கு ஒரு ட்ரைனிங் இருக்குது இந்த ப்ரொனவுன்ஸுக்கு, ல ழ ல அதுக்கு எல்லாமே இருக்குது. ஸோ அதை கொஞ்சம் எல்லா சிங்கர்ஸும் ரொம்ப நல்லா பாடுறீங்க. இந்த ஒரு விஷயம் லக் ஆகுது. அது நமக்கு ஒரு சிங்கர்ஸ்ங்கிற முறையில் அது செவியில் போய் படுறப்போ ரொம்ப அந்த என்ன சொல்கிறது, யாரோ கொல்ற மாதிரி எனக்கு அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதை கொஞ்சம் எல்லாரும் கவனிச்சிங்கன்னா ரொம்ப நன்றியாக நாங்கள் எல்லாரும் இருப்போம் உங்களுக்கு பாடுறதுக்கு. பட் எனிவே நல்லா பாடினீங்க. ரொம்ப எல்லாம் தப்பு சொல்கிறதுக்கு எனக்கு பெருசாக ஒன்றும் தோணலை. குட்.
மிக்க நன்றி. அண்ணாநாதன் போலாம்.
உங்களுக்கு அந்த திறமை இருக்குது. அந்த எண்டிங்கில் வர அந்த கமகங்கள், அந்த முடிக்கைகளையும் ஒரு சொட்டாக முடிக்கணும். அந்த சில இடங்கள் வடிவாக கேட்டீங்கன்னா அது பிடிப்பீங்க. உங்களுக்கு அந்த திறமை இருக்குது. ஒவ்வொரு பாட்டிலையும் கரெக்ட் டீட்டெயில்ஸ் இருக்குது. டீட்டெயில்ஸ் என்றால் இப்போ ராஜுக்கு தெரியும்.
அவர் சொல்லித்தரது நாங்கள் தான் கொஞ்சம்
அப்போ இல்லை, எனக்கு ஒரு
இல்ல, இவங்க சொன்ன அந்த எண்டிங் நோட்டை நான் சொன்னேன்.
Yeah.
Ending note உண்மையெல்லாம் நீங்க கரெக்டாக சஸ்டெயின் பண்ணணும்லாம் சொன்னேன். கரெக்டாக சொல்றாங்க.
எக்ஸாக்ட்லி அந்த வடிவா செய்ய நீங்கள் அதை வடிவாக படிச்சீங்களா நீங்களும் சிறந்த பாடகனாக வருவீங்க. வாழ்த்துக்கள்.
Thank you, thank you.
மிக்க நன்றி அண்ணா. உங்களுக்கும் ஒரு அரை வாய்ஸுக்கு என்ன வருமோ அந்த சாங்கை பாடுறது தான் வந்து சிறப்பு. எப்பயுமே நம்ம பலம் என்னன்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த பாட்டு நம்ம பாடினா வாய்ஸ் நம்ம சிங்க் ஆகுமா, நம்மளோட ஜானர் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு பாடுறது தான் வந்து ஒரு பலமே இருக்கு. அந்த வகையில் மிக்க நன்றி அண்ணா நீங்க பாடின இந்த பாட்டுக்கு. எப்பயுமே வந்து ஒரு ஆஸ்பைரிங் சிங்கர், ஒரு அடுத்த கட்டத்துக்கு செல்லக்கூடிய ஒரு சிங்கர் எப்பயுமே வந்து முதல் கட்டமாக உங்களுக்கு வந்து நல்லா பாட வருதா, உங்க வாய்ஸுக்கு எந்த பாட்டு சூட் ஆகும், அந்த பாட்டு ட்ரை பண்ணலாமா அப்படின்னு போயிட்டு அதுக்கு அடுத்த கட்டமாக மற்றவர்கள் பாடக்கூடிய பாடலை வந்து நீங்க ட்ரை பண்ணா என்ன ஆகும் அப்படின்னு ஒரு எக்ஸ்ப்ளோரேஷன். இப்போ நான் தான் பண்ணுவேன், அண்ணா தெரியும். நீங்க வந்து நீங்க சந்தோஷ் நாராயண் பாட்டும் பாடலாம், கமல் பாடின பாட்டும் பாடலாம், அதே போல ஜெயசுதாஸ் பாடலாம், ஜெயச்சந்திரன் பாடலாம், எஸ்பிபி பாடலாம், டிஎம்எஸும் பாடலாம். ஒவ்வொருத்தருக்கும் அவங்க பண்ற டிஃபரன்ஸ் என்ன நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா we can capitalise. அதெல்லாம் வந்து அடுத்த கட்டம். அதுக்கு போகிறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம பலம் என்ன நம்ம தெரிஞ்சிருக்கணும். அப்பதான் அடுத்த கட்டம் நம்ம செல்ல முடியும் அப்படின்றத ஒரு விடயம். அந்த வகையில இந்த பாடலை வந்து பர்ஃபெக்டா ஒரு வாய்ஸ் சூப்பர் மாதிரி செலக்ட் பண்ணி மிக்க நன்றி.